Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் வந்து தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் கலந்து கொண்டார். அந்த விழாவில் வந்து நிறைய பேசியிருந்தாங்க. விஜய் அந்த அளவுக்கு ஒர்த்தாக பேசலை. ஆனால் வந்து ஆதவ் அர்ஜுனா கொஞ்சம் ஒர்த்தாக தான் பேசியிருந்தார். திமுகவை நேரடியாக தாக்கி பேசியிருந்தார். அதுவும் அந்த தலைமை குடும்பத்தை தாக்கி பேசியிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆதவ் அர்ஜுனா சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது தவெகவுக்கு சொல்கிறாரு, நம்ம வந்து பாஜக போல பிரச்சாரம் பண்ணணும், அதாவது பிஜேபியை போல நம்ம பிரச்சாரம் இருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எப்படி பிரச்சாரம் பண்ணாரோ அந்த மாதிரி இருக்கணும். குடும்ப ஆட்சி, ஊழல் இதெல்லாம் சுட்டி காட்டி நம்ம பிரச்சாரம் பண்ணணும். அந்த மாதிரி விஜயும் பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருந்தார்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏன் பிஜேபி வெற்றி பெற்றது? ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்னிடம் உரையாற்றும் போது சொன்னார், மோடி அவர்களுடைய பிரச்சாரம் குடும்ப குடும்ப ஆட்சி, அதன் பிறகு அதன் பிறகு ஊழல் என்கிற குற்றச்சாட்டுகளை கூறி ஆட்சியை கைப்பற்றினார்கள். இன்றைக்கு வரைக்கும் பிஜேபி யாராலும் வெல்ல முடியவில்லை.
கடைசியில் என்ன சொல்கிறாரு, அதனால தான் பிஜேபியை இன்று வரை யாராலும் எந்த கட்சியாலும் வெல்ல முடியவில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும், பிறப்பால் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்கிற இந்த தமிழகத்தில் அப்படின்னு சொல்கிற இந்த அம்பேத்கர் விழாவில் பிறப்பால் இனி ஒரு முதல்வர் உருவாகிவிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. யாரை சொல்கிறாருன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் வந்தார். ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வர இருக்கிறார் முதல்வராக. அதனால் பிறப்பால் யாரும் முதல்வராக உருவாகவே கூடாது, இந்த மன்னர் ஆட்சியை அகற்ற வேண்டும், தூக்கி எறியப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா.
இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பணிகள் மண் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும். பிறப்பால் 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 அனைவரும் சமம் என்கின்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியதை போல இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது. தமிழகத்தை தமிழகத்தை ஆள வேண்டும் என்றால் ஒரு கருத்தியல் தலைவர் தான் ஆள வேண்டும்.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த நிகழ்ச்சிக்கு என்னவா போனார்? அதாவது ஆதவ் அர்ஜுனாவா போனாரா அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளராக போனாரா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளராக அவர் போகவே கிடையாது. ஆனால் அங்கே போய் திருமாவை பற்றி பேசுகிறாரு. திருமா அதாவது விசிகாவோட நிலைப்பாடு தான் என்ன? ஒன்று திமுகனா திமுகன்னு நில்லுங்க, இல்லைன்னா தாவேக்கானா தாவேக்கான்னு நில்லுங்க. சும்மா அதை விட்டுட்டு மதில் மேல் பூனை மாதிரி தவெகவுக்கு பொதுச் செயலாளராக அனுப்புறது, அதுவும் நம்ம கட்சியோட பொதுச் செயலாளராக நீ அங்கே பேசக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்புறது. இங்கே வந்து திருமாவளவன் அவர்கள் திமுக கூட இருக்கிற மாதிரி நாடகம் போடுறது. இதெல்லாம் என்ன நாடகம்? பிறப்பால் முதலமைச்சர் உருவாகிறாருன்னு விசிகாவுக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு, புரிஞ்சிருக்கு. அதாவது ஆதவ அர்ஜுனாவுக்கு கடந்த ஐந்து வருடமாக அவங்க கூட்டணியில் இருந்தாங்க. அந்த அஞ்சு வருஷத்தில் தெரியாதது புரியாதது இன்னைக்கு தான் புரிஞ்சிருக்கு. இதை தான் பல வருஷமாக பிஜேபி சொல்லுது, இதை தான் பல வருஷமாக சொல்லுது. திமுகவுக்கு மட்டும் இல்லை, காங்கிரஸுக்கும் இதை தான் சொல்கிறோம். ஓகேவா? காங்கிரஸ்லேயும் இதே குடும்ப அரசியல் தான் நடக்குது, திமுகவிலையும் இதே குடும்ப அரசியல் தான் நடக்குது. இதை தான் பிஜேபி பல வருஷமாக சொல்லுது. எங்கே உங்கள் காது கேட்டுச்சு? அடுத்து வந்து விஜய் பேசியிருக்காரு. விஜய் பேசியிருக்கிறத கேட்போம். இனிமே தான் இருக்குது காமெடியே. விஜய் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் பேசுனதுக்கு அப்புறம் வருவோம், முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாநாட்டில் என்ன சொன்னார் விஜய்? அதாவது வடிவேல் வெர்சனாவே நம்ம கேட்போம். மாநாட்டில் என்ன சொன்னீங்க?
ராஜசேகர் அவர்களே, ஆமா, எதுக்குங்க இந்த அவர்களே அவர்களே இவர்களே எல்லாம்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கொள்கையை அறிவிச்சுட்டு அவங்க இவங்க எதுக்குங்க பிரிச்சு பார்க்கணும்?
இப்போ இந்த அம்பேத்கர் நூல் வெளியீடு விழாவில் எப்படி பேசுறீங்க?
குழும நிறுவன தலைவர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பேரன் திரு ஆனந்த் டெல்டும்டே அவர்கள், நீதியரசர் ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு சந்துரு அவர்கள், திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள்.
பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும்னு வச்சுட்டு பேருக்கு பின்னால் எதுக்கு அவர்களே அவர்களே அப்படின்னு மாநாட்டில் பேசினார். இன்னைக்கு பேருக்கு பின்னால் அவர்கள் அவர்கள் என்ன இது சினிமா படம்னு நினச்சிக்கிட்டீங்களா? சினிமா படம் கிடையாது சார், இது அரசியல். ஒவ்வொரு வார்த்தையும் உற்று நோக்கப்படும். அதை நல்லா கவனத்தில் வச்சுக்கணும் விஜய். இதற்கு அன்னைக்கே அண்ணாமலை பதிலளித்து விட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசியலை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதாவது ஒன்று சாம்பார் சாதம்னு சொல்லுங்கள், இல்லைன்னா தயிர் சாதம்னு சொல்லுங்கள். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி இது புது ஐட்டம்னு சொன்னால் எப்படி மக்கள் சாப்பிடுவாங்கன்னு நக்கலாக ஒரு பதிலை சொல்லிட்டு போயிட்டார். அதுதான் உண்மையும் கூட. ஃபஸ்ட்டு விஜய் வந்து ஒரு நிலைப்பாட்டில் நில்லுங்க. சும்மா மேடைக்கு மேடை மேடைக்கு மேடை மாற்றி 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 பேசி பேசி மக்களை மட்டும் இல்லை, உங்கள் பின்னால் வரக்கூடிய இளைஞர்களையும் குழப்பாதீங்க. அடுத்து விஜய் ஒன்று பேசியிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுறதும், சம்பிரதாயத்துக்காக மக்களோட மக்களாக நிற்கிறதும், சம்பிரதாயத்துக்காக தண்ணியில் இறங்கி நிற்கிறதும் எனக்கு உடன்பாடே கிடையாது. ஆனால் இதற்காக நம்மளும் அதை பண்ண வேண்டியதாக இருக்குது.
சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும், சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன்னு காட்டிக்கிறதும், சம்பிரதாயத்துக்காக மழை தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறதும், எனக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. பட் என்ன பண்றது, நம்மளும் சம்பிரதாயத்துக்காக சில நேரத்தில் அந்த மாதிரி செய்ய வேண்டியதா போயிடுது.
இப்போதான் சொன்னோம் ஒரு நிலைப்பாட்டில் நில்லுங்க அப்படின்னு. ஒன்று இதை தப்புன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இதை சரின்னு சொல்லுங்கள். இது தப்பு, ஆனால் நம்மளும் அதை செய்ய வேண்டியதாக இருக்குன்னு எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள் அரசியல் தலைவராக ஃபஸ்ட்டு பேசுகிறீங்களா இல்லை நடிகர் விஜயா ஃபஸ்ட்டு பேசுகிறீங்களா? அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் மக்களுக்கு. கடைசியாக என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் திருமாவளவன் அவர்கள் இங்கே வர முடியாத அளவுக்கு அவருக்கு அழுத்தம் இருக்கிறது கூட்டணியில். ஆனால் அப்படி இருந்தாலும் அவருடைய மனது முழுக்க முழுக்க நம்முடன் தான் இருக்கும் அப்படின்னு விஜய் திமுக கூட்டணிக்கு ஒரு பெரிய கோடாலியை தூக்கி போட்டார்.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் நான் இப்ப சொல்றேன், அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.
எனக்கு தெரிஞ்சு திமுக கூட்டணி கண்டிப்பாக உடஞ்சிருங்க, கண்டிப்பாக உடஞ்சிரும். திருமாவளவன் அந்த ஐடியாவில் தான் இருக்கார். ஆனால் வந்து திருமாவளவன் என்ன யோசிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை திமுகவே திருப்பி ஜெயிச்சிருச்சுன்னா நம்ம மாட்டிக்குவோமே அப்படின்னு யோசிக்கிறாரு. ஃபஸ்ட்டு எலெக்ஷன் இது தவெகவுக்கு, அதனால் அந்த கட்சி ஜெயிக்குமா ஜெயிக்காதான்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது திருமாவளவன் அவர்களுக்கு. ஆனால் இந்த பக்கம் நம்ம திமுகவை விட்டு போயிட்டோம், கூட்டணி திமுக கூட்டணியை விட்டு போயிட்டோம்னா ஒருவேளை திமுக ஜெயிச்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாரு. ஸோ ஆக மொத்தம் திமுக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய வேட்டு வைத்து விட்டார்கள். அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க.